KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 6/10/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் கிட்டத்தட்ட ஒரு 6 விற்பனை பதிவு இருக்குதுங்க. நல்ல டாப் குவாலிட்டியான மயிலக்கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல ஜெட் பிளாக் டைமண்டில் வரக்கூடிய ஒரு காராங்கன்று, காளைக்கன்றுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் வர்க்கம் நிறைந்த மாட்டோட கன்று, ரெட்டத்தமிழ் அமைப்பில் ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்று, ஒரு காரி கன்று, கிடாரி கன்றுங்க, செவலக்கன்று, கிடாரி கன்றுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்னென்ன விலை நிலவரம் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. கால்நடையில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் முன்ன பின்ன பெருசும் சிறுசாவும் தெரியுங்க. என்ன வயசு என்ன நிலவரம் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லி போடுறோம். அதை பார்த்துட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க நல்ல ஹை குவாலிட்டியான கன்றுங்க. ரெட்டத்திமிழ் அமைப்பில் நல்ல தெளிவான கறவை மாடு, நல்ல கறவை அதிக திறவன் உள்ள கறவை மாட்டுக்கு பிறந்த கன்று. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது 10 மாதம் தான் ஆகுதுங்க. உடம்புல நல்லா கையோர் லோக்கத்துலேங்க, திமிழ் கட்டில் நல்லா எலும்பூக்கமான கன்று, நல்ல மடிகாம்பு சுத்தமான கன்றுங்க. நல்ல பெருவட்டு கண்ணாக வந்து சேரும். நல்ல உடம்பகலம், நல்ல பெருமாட்டில் தெளிவான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறுங்கடவுலைங்க, அடிவேறு தொங்காமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்ல ரட்டத்திமிழ் கட்டோட முகத்தில் நல்ல நந்தி சிலையாக இருக்கக்கூடிய கன்றுங்க. சோ குவாலிட்டியாக ஒரு காரி கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று தேடிட்டு இருந்தீங்கன்னா கன்று எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா 10 மாதம் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி ஜெட் பிளாக் நிறம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொரு 3 மாதம் 4 மாதம் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் முடிகள்லாம் கழிஞ்சு வரும்போது இன்னும் ஜெட் பிளாக்காக வந்துருங்க. நம்ம வீடியோ எடுத்தது காலையில் கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்கு 8:30 மணிக்கு எடுத்துகிட்டு இருக்கிறோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலையில் அந்த வெயில் வந்து பார்த்திங்கன்னா எச்சம் கொஞ்சம் எல்லோ சைடாக தெரியும். கண் வந்து நல்லா ஜெட் பிளாக்காக வந்து சேருமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மற்றபடி கழிப்பு சுழிகள் குறைப்புகள் கிடையாது. நெட்டு நீளத்துக்கு நல்ல கன்று, பெருவெட்டு மாடாக வந்து சேருங்க. நல்ல சாதுவான குணமாகவும் இருக்குது. முகத்தில் நந்த சிலையாட்டு இருக்குதுங்க. திமிழ் கட்டு நல்லா ரெட்டு திமிழ் கட்டு இருக்குதுங்க. குணவனத்துலேயும் நல்ல தெளிவான குணவனமாக இருக்குதுங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதுல எதுவும் பார்க்கல. மிரளி கை கடங்காது அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. ரொம்ப சாதுவாக இருக்குதுங்க. 10 மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று, காரி கன்று, கிடாரி கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 29,500 சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. 10 மாதமான நல்ல ரட்டத்து அமைப்பு கொண்டு நந்தி சிலையாற்றக்கூடிய கன்று, காரி கன்று. விற்பனை விலை நிலவரம் 29,500ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி நீங்கள் விலை பேசி கன்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபோன் மூலியமாக பண்ணுறீங்கன்னா அட்வான்ஸ் அப்படிங்கிறத உடனடியாக பண்ணியாகணும். லேட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து கன்றுகள் மாடுகள் எதுவாக இருந்தாலும் வச்சுருக்க முடியாதுங்க. யார் முதல்ல பணம் கட்டுறாங்களோ அவங்களுக்கு நம்ம புக் பண்ணிக்குவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிருக்குது விலையை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமுங்க.
விற்பனை வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவை பார்க்குறேங்க. ஒரு செவலை சந்தன பிள்ளையை வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று. நல்ல நீளம், நல்லா அருந்தாடைங்க, கைகள் ஊக்கம், நல்ல பின்வால் அடக்கம், நல்ல வால் சின்னத்தில் இருக்கக்கூடிய கன்று. ஒரு சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை டார்க் செவலையில் வராது, ஒரு பிள்ளை கண்ணாக தான் வருங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு 9 மாதமான தெளிவான சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய கன்று, பிள்ளை கன்று, கிடாரி கன்றுங்க, காங்கேயம் கன்று. கண்ணை பொறுத்தளவுக்குங்க நல்லா நைஸ் குவாலிட்டியாக இருக்குது. இன்னும் மூக்கணம் குத்தலைங்க. கண் கொம்பு தலையில் பின்னாடி நல்லா தெளிவான மாடாக, நல்லா அழகு சிலையாக நல்லா தெளிவான மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நல்ல சந்தன பிள்ளை கண்ணாக வரக்கூடிய கன்று, காங்கேயம் கன்று, ஒரு 9 மாதமான கெடாரி கன்றுங்க. நல்ல வாய் கடிசுங்க. வந்ததுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு என்ன கிடைக்கும்னு தேடிட்டு இருக்குது. அந்தளவுக்கு நல்ல வாய் கடிசாக இருக்கும். மடிக்காமல் சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. பின்மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஓவியமான நல்ல மாடுங்க. பின்மாடு அந்த அழகு நல்ல ஒரு தனியான ஒரு அழகமைப்போட பின்மாடு ஏற்றத்துலேங்க. நல்ல வால் சன்னத்தில் பட்டை வால் சதவால் இல்லாமல் நல்ல வால் இறக்கத்தோடைங்க. மடிக்காமல் சுத்தத்தில் நல்ல நைஸ் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. 9 மாதமான கன்று, சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்று, காங்கேயம் கன்று, கெடாரி கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்று வேணுங்கிறவங்க தேடி நல்ல முறையாக வளர்த்து தெரிஞ்சவங்க கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா நல்லா அழகான லட்சணமான மாடாக வந்து சேருங்க. இந்த 9 மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் கன்று, கிடாரி கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 19,500 சொல்லுது. பெருசாக விலை குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. ஒரு 500 டிஃப்ரெண்ட்டில் தான் முன்ன பின்ன பண்ண முடியும். மாடுகள் கன்றுகள் பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டிங்கன்னா என்ன விவரம் அப்படி விலை நிலவரம் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுட்டு கூப்பிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்துக்குங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். அட்வான்ஸ் பண்ணி ஜாயிண்ட் வாடகையில் நீங்கள் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் நம்ம நீங்கள் வராமே அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணித்தரோம். இந்த பதிவை பொறுத்தளவுக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு தெளிவாக பார்த்துட்டு கூப்பிட்றவங்க கூப்பிடுங்க. அதே மாதிரி விலை நிலவரத்தை எல்லாமே கேட்டுட்டு தெரிஞ்சுட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் மூணாவது விற்பனை பதிவுங்க. இதில் வண்டியிலேருந்து இறக்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜெட் பிளாக்கு, சுழி சுத்தமுங்க. நல்ல ஒரு அதிகபட்சம் வயசே வந்து பார்த்திங்கன்னா நல்ல காராங்கால கன்று, சுழி சுத்தமான கன்று. வயசு ஒரு 5 மாதம் அந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஹை குவாலிட்டியான கன்றுங்க. பூச்சிக்காலைக்கு பயன்படுத்துறதுக்கு இந்த கன்றுகளை கொண்டு போய் வளர்த்தி செலக்ட் பண்ணி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த கன்று செட் ஆகுங்க. அனைத்து வகையான லட்சணமும் இருக்குதுங்க. பின்மாடு ஏத்தம், வால் சொன்னோம், கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பில் ரெட்டத்திமல் அமைப்பில் சுழி சுத்தமாக பொறக்கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ஜெட் பிளாக்காக இருந்ததுங்க. நல்ல கன்று, தெளிவான கன்று. இது ஒரு காரி மாட்டோட கன்று தானுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 5 மாதம் இருக்கும், ஒரு 4 to 5 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்கும். கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துனீங்கன்னா தெளிவான காலை நம்மளே தயார் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஹை குவாலிட்டியான கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவுங்க. மற்றபடி குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். தோல் நைஸு, நல்ல தோல் நைஸாக இருக்கக்கூடிய கன்றுங்க. பின் மாட்டில் வால் சொன்னோம், எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்று. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 4 to அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதம் இருக்குங்க. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கொம்பு அமைப்பு. இப்போ நம்ம முகரச்செண்டு போடாமல் வீடியோ போட்டிருக்கோம். அது எதுக்காகன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த முகரச்செண்டு போட்டோம் அப்படின்னா வந்து வீடியோவுக்கு போஸ்ட் கொடுக்காதுங்க. கண்ணு வந்து தலையை குத்திக்கும், கீழே மேலே உழுகிறதுக்கு போகும். இப்போ வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் முகரச்செண்டு போட்டோம். கண் இன்னுமே பார்க்குறதுக்கு நல்ல பவராக இருக்கக்கூடிய கன்று. 4 to 5 மாதமான காராங்காலை கன்றுங்க, ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 18,000 ரூபாய்ங்க. கன்று சின்னதாக இருந்தாலும் விலையில் கொஞ்சம் கடுசாக இருந்தாலும் கன்று நல்ல கன்று கொண்டு போய் வளர்த்த விரும்புகிறவங்களுக்கு நல்ல மாடாக வந்து சேருங்க. வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோவில் நம்ம 4வது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல லட்சுமி, அதாவது வந்து நல்ல லட்சுமிகரமான முகத்தோட சுழி சுத்தத்துலேங்க, கைகால் சுத்தத்தில், மடிகாம்பு சுத்தத்தில், மான்குட்டியாட்டை கண்ணாமொழியில் நல்லா எடுத்து வச்ச மாதிரி தெளிவான கண்ணாமொழியில் நல்ல வாழை இருக்கும், மடிகாம்பு சுத்தம், கைகள் ஊக்கம், சிறுங்கடவுளைங்க, அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல அழகான தெளிவான மாட்டுக்கு, நல்ல சோ குவாலிட்டியான மாட்டுக்கு பிறந்த கன்று. ஒரு மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. வயது ஒரு 8 to 9 மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா நைஸ் குவாலிட்டியாக இருக்கும். நல்ல தோல் நைஸுங்க. நல்ல மாடு வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம தெளிவான தெரிஞ்ச இடத்துல இருந்த மாட்டோட கன்று, சோ குவாலிட்டியான மாட்டோட கன்றுங்க. அழகுல சிறந்த சிறந்த மாடாக வந்து சேருங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 8 to 9 மாதம் அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக வாங்குறது இல்லைங்க. நேரில் வர்றவங்க நேரில் வந்து பார்த்துக்கிறவங்களும் பார்த்துக்குங்க. நேரில் வர முடியலனாலும் தாராளமாக நீங்கள் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் 100% ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க.
இன்றைக்கே வந்து உங்கள் ஜாயிண்ட் வாடகை எந்தெந்த ஊருக்கு இருக்குதுன்னு வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூருக்கு இருக்குதுங்க, காரைக்குடி, பட்டுக்கோட்டை, உங்களுக்கு புதுக்கோட்டை, இந்த சைடெல்லாம் வந்து ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் ரெடியாக இருக்குது. அந்த ஊர் பகுதியிலேருந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் இன்றைக்கே அல்லது நாளைக்கு காலைக்கு டெலிவரி நம்ம கொடுத்துர்லாம். விருப்பம் இருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. 8 to 9 மாதமான அழகு லட்சணத்தில் சிறந்த கன்றுங்க. மயில கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை அப்படிங்கிறது 21,000 ரூபாய்ங்க. நல்ல சுழி சுத்தமான கன்று, அழகான கன்று. தேர்ந்தெடுத்து நல்ல முறையாக வளர்த்த தெரிஞ்சவங்க கொண்டு போய் வளர்த்துங்க. நல்ல தெளிவான மாடாக வந்து சேரும். தாய் மாடு எந்த மாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியுங்க. அப்படி தெரியாத மாட்டை வந்து இது தாய் வந்து சோ குவாலிட்டி நல்லா பால் இருக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்கிறதில்ல. இன்றைக்கி காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை இன்னொரு நண்பருக்கு வாங்கி கொடுத்துட்டு கண்ணை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நல்ல அழகு லட்சணத்தில் தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் வந்து பார்த்துக்குங்க. அடுத்தது அஞ்சாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல மயிலக்கண்ணுங்க. நல்ல துடிப்பு, படபடப்பு, சுறுசுறுப்பு, அதே மாதிரி நல்லா சாதுவான குணமுங்க. நல்ல திமிழ் ஏதோ ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்கும். கைகள் ஊக்கம் இருக்குது. இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். வாலிறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. காம்புகள் நாளும் ரொம்ப தெளிவாக இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு மயில கன்று, கிடாரி கன்று. கொஞ்சம் மாட்டோட ஏக்கம் இருக்கிறதுனால வந்து கத்திகிட்டு இருக்குங்க. இந்த கன்றை வாங்கிட்டு போனீங்கனாலும் ஒரு 2-3 நாளைக்கு நல்ல முறையாக பாங்கா பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் முளைச்சிருக்குங்க. கொஞ்சம் பின்னாடி போய் முன்னாடி வர மாதிரி தான் இருக்கும். எல்லா கன்றையுமே நம்ம சோ குவாலிட்டி, ஹை குவாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லைங்க. என்ன இருக்கோ அதை வந்து தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கொம்பு ரெண்டும் பின்னாடி போகிற மாதிரி இருக்குங்க. ஆனால் ரெண்டு பல் தரம் அப்படிங்கிற வரும்போது நல்லா தெளிவாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 7 மாதமுங்க. ஒரு 2-3 நாளைக்கு கத்திட்டு தான் இருக்கும். நம்ம சொல்லியே தான் விற்பனை பதிவு போடுறோம். மயிலக்கண்ணாக வந்து சேருங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது ஃபோட்டோக்கள், வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம வாங்கி போடக்கூடிய மாடுகள் கன்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவான மாடுகள் கன்றுகள் தான் போட்டுட்ருக்கிறோம். வீடியோ பதிவில் கடைசி இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதம், 9 மாதம், 10 மாதம் இருக்கக்கூடிய கன்றுங்க. மயில கன்று, கிடாரி கன்று, தோல் நைஸ், நல்ல தோல் நைஸாக இருக்கும். அருந்தாடையில் இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. வாழர்க்கம் தெளிவாக இருக்குமுங்க. 10-11 மாதம் இருக்குமுங்க கண்ணுக்கு. லேசான வாடல் பதத்தில் இருக்கிறத தவிர மற்றபடி எந்த விதமான கழிப்பு சுழிகள் குறைப்பது அப்படிங்கிறது கிடையாது.
கன்று நல்லா நெடுகுடியாக வருங்க. அருந்தாடை, பின்மாடு ஏத்தம், வால் சொன்னம், கைகால் ஊக்கம், கால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா பயிர் கொம்பில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இந்த முகமெல்லாம் வந்து எந்த காலத்துலேயும் கெடாது. நல்லா மேலே வரும்போது நல்ல தெளிவான மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா லட்சணமும் பொருந்திய தெளிவான மாட்டுக்கு பிறந்த கன்று, மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21.5 பட்ஜெட்டில் சொல்லிக்கிறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நல்ல சன்னவால், நல்ல குவாலிட்டியான கன்று, லேசான வாடல் பதம்ங்க. ரொம்ப கரிப்புடியும் இல்லை, ரொம்ப இழைச்ச மாதிரியும் இல்லை, தரமாக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 21,500ங்க. அதே மாதிரி நம்ம பதிவில் பாருங்கள், எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக முழுமையான விவரங்களை கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணுறவங்க என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கள். அதே மாதிரி அவசரப்பட்டு கன்று மாடு எதுவாக இருந்தாலும் விற்பனை ஆயிரும்னு அவசரப்பட்டுட்டு டக்குன்னு நீங்கள் அட்வான்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரமாக சொல்கிறது, இல்லை அடுத்த நாள் காலையில் சொல்கிறது, டெலிவரி ஏற்றும் போது வேண்டான்னு சொல்கிறது, ஏதோ ஒரு ரீசனை சொல்லி சொல்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான சூழ்நிலைக்கு இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக அன்போடு சொல்லிக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவைக்கு 4 தடவை முடிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். உங்களை வந்து யாரும் வந்து கம்பல் பண்ண கிடையாது. அதனால் வந்து இந்த மாடு இல்லைனாலும் இன்னொரு மாடு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற தெளிவான மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாமுங்க. ஏன்னா நேரில் வந்து பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் அப்படி தான் சொல்கிறாங்க. 2 நாள் கழிச்சு ஏற்றிக்கிறோம், 3 நாள் கழிச்சு ஏற்றிக்கிறோம்ட்டு அப்புறம் ஃபோன் எடுக்கிறதில்ல. நம்ம அந்த மாட்டை விற்கவும் முடியாமல் உங்களுக்கும் ஏற்றி விட முடியாமல் ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறவங்க. அதனால் தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு மாடுகள் கன்றுகள் வாங்குங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.